அம்மாலாம் சின்ன வயசுல இந்த பச்சை பயிறு கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ இதெல்லாம் வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் பச்சை பயிறு சாப்பிட்றதன் மூலம் அவ்வளோ நன்மைகள் வருது மக்களே. எஸ், என்ன அப்படின்னா பச்சை பயிறு நம்ம தொடர்ந்து உட்கொள்கிறோம் அப்படின்னா வந்து நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த சர்க்கரை நோயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராமல் வந்து இது தடுக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் உடலில் உள்ள திசுக்கள் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த பச்சை பயிறு ரொம்ப உதவியாக இருக்குது. சில மணி நேரம் வந்து நம்ம பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடலாம். காலை உணவுல வந்து இந்த ஊற வச்ச பச்சை பயிரை எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இதயத்தை வந்து பாதுகாக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் பச்சை பயிறு தொடர்ந்து சாப்பிட்றது மூலம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு எனர்ஜி பூஸ்டராகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அட் the same time வயிறில் ஏற்படுற சில தேவையில்லாத விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பயிறு தடுத்து நிப்பாட்டுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஜிம் போறீங்க, உங்களுக்கு ஒரு டயட் ஃபுட் வேணும் அப்படின்னா பச்சை பயிறு மாதிரி ஒரு டயட் ஃபுட் வந்து எங்கேயுமே கிடைக்காது. கலோரிஸ்லாம் அதில் பெருசாக இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், ஃபுட்டாகவும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது.